ஜேஆர்டி குழும தலைவர் ஜே ராஜேந்திரன் வாக்களித்தார் கோவையில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது முதல் கட்டமாக இருபத்தி ஒரு மாநிலங்களில் நூத்தி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது அந்த வகையில் அதிகாலையிலேயே ஜனநாயக கடமையாற்ற மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்குகளை செலுத்தி வருகின்றனர் இந்நிலையில் கோவையில் தொழிலதிபர் மற்றும் ஜேஆர்டி குழுமத்தின் தலைவர் ஜே ராஜேந்திரன் காலை கோவை உள்ள ஆசிரமம் உயர்நிலை பள்ளியில் தனது வாக்கினை பதிவு செய்தார்

வணக்கம் தாய் தந்தியாஸ்வரன் ஜெயாடி ஓட்டுங்கிறது ஜனநாயக உரிமை இதை வந்து ஒவ்வொரு மனிதனும் இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு மனிதனும் தவறாமல் செய்யுங்க ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு வாக்குந்தான் நல்ல ஒரு ஆட்சியை நிர்ணயிக்குது அதே மாதிரி யார்கிட்டையும் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காதீங்க பிரதிபலன் எதிர்பார்க்காம நீங்கள் போய் நின்று நீங்க போய் ஓட்டு போடுங்க உங்களுடைய வாக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்குற ஒரு வாக்கு இது ஜனநாயகத்தின் கடமை கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் போங்க யாரும் போகாமல் இருக்காதிங்க நன்றி வணக்கம் ஸ்கூலில் ஒவ்வொருத்தரும் போய் ஜனநாயக கடமை என்ன மாதிரி ஆற்றுங்க இயந்திரிங்க சீக்கிரம் போங்க உங்களுடைய வாக்கு தான் ஒவ்வொருத்தருடைய தலைகெழுத்து நிர்ணயிக்குது உண்மையான ஒரு நேர்மையான ஆட்சியை நன்றி வணக்கம்